Hello friends, Mahanadhi upcoming எபிசோடுக்காக அதிரடியான ப்ரொமோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரொமோட தேதி பத்து டு பதினொன்று ஜூலைன்னு போட்டிருக்காங்க. அதாவது நாளைக்கான எபிசோடோட ப்ரொமோ அப்படின்னே சொல்லலாம். இப்போ காவேரி வெண்ணிலாவை பார்க்கறதுக்காக ஹாஸ்பிட்டல் வந்திருக்காங்க இல்லையா? அப்போ வெண்ணிலா கிட்ட வந்து பேசுகிறாங்க, நீ உனக்கு ஏதாவது ஒன்று ஆயிருந்தா அந்த குற்ற உணர்ச்சியே என்னை கொன்று இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும், அதே நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா என்கிட்ட ஏதோ பேசணும்னு சொன்னியாமே என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ தான் வெண்ணிலா பார்த்தோம்னா ரெக்கவர் ஆகி பேசுகிறாங்க. என்கிட்ட போலீஸ் வந்து ஸ்டேட்மெண்ட் கேட்டாங்க, ஆனால் நீங்கள் கோர்ட்டுக்கு வர முடியலனாலும் பரவாயில்ல வாக்குமூலம் சொல்லுங்கள் அப்படிங்கும்போது நான் இப்போ ஒன்றும் சொல்லாமல் இருக்கேன், இப்போ நீ என்கிட்ட சொல்லு, ஏற்கனவே செஞ்சு கொடுத்த சத்தியத்து பிரகாரம் நீ Vijay விட்டுட்டு இருக்க முடியுமான்னு கேட்குறாங்க. இப்போ காவேரியால் ஒன்றுமே சொல்ல முடியல. அதுக்கப்புறம் வெண்ணிலாவோட கையை பிடிச்சி காவேரியோட வயிற்றுல வச்சுட்டு என் குழந்தை மேலே சாட்சியாக சத்தியமாக நான் உங்கள்கிட்ட செஞ்சு கொடுத்த சத்தியம் உண்மை அப்படிங்கிறாங்க. அதாவது இவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த இப்போ வெண்ணிலா கிட்ட சொல்கிறாங்க. ஏற்கனவே சொல்லியிருந்தாங்களா, நான் Vijay விட்டு கொடுத்துறேன் நீ கல்யாணம் பண்ணிக்கன்னு சொல்லியிருந்தாங்கல்ல, அந்த சத்தியம் உண்மை. ஆனால் நீ வந்து நடந்த உண்மையை சொல்லி Vijay வந்து இந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி விஷயத்த காவேரி எதிர்பார்க்குறாங்க. ஆனால் வெண்ணிலா எடுக்க போகிற முடிவு என்ன அப்படிங்கிற மாதிரி ப்ரொமோவில் போட்டிருக்காங்க. அதிரடியான ப்ரொமோ அப்படின்னு தான் சொல்லணும். பார்க்கலாம் வெண்ணிலா என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.